வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு யார் அப்பன் வீட்டு காசு அப்படிங்கிறது தான். இது ஒரு பெரிய தொடர் விவாதமாகவே போயிட்டுருக்கு. சென்னை வெள்ளம், அதன் பிறகு தென் மாவட்டங்களினுடைய வெள்ளம். இந்த வெள்ளத்தை எதிர்கொண்ட திராவிட முன்னேற்றக் கழக அரசு வந்து மத்திய அரசுக்கிட்ட வந்து காசு கேட்குது, அதாவது வெள்ளத்திலிருந்து மக்களை மீட்க அப்படின்னு. அப்போ மத்திய அரசு வந்து என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்குன்னு மாநிலத்திற்கென்று பேரிடர் நிதி என்று ஒன்று இருக்கும், முதல் கட்டமாக நீங்கள் அதை எடுத்து கொடுங்க, அதன் பிறகு நாங்கள் வந்து எங்கள் குழுவை அனுப்பி இதெல்லாம் பார்த்துட்டு எது சரி தவறுன்னு பார்த்துட்டு அதற்கு உரிய நிதியை தருவோம் அப்படின்னு வாய்மொழி உத்தரவு போட்ட பிறகு மாண்புமிகு எளவு கருமா, நம்ம மாண்புமிகுன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு இல்லை இருக்கோம். மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து கோபமாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காசை கொடுக்க வேண்டியதானே, பேரிடர் காலம்னு கூட கேட்டால் கூட நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா, இது யார் அப்பன் வீட்டு காசு அப்படின்னு சொல்லி அவங்க இவர் பேச, அவர் வந்து யார் அப்பன் வீட்டு காசு என்று மரியாதை குறைவாக பேசுகிறார் என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்ல, அதன் பிறகு இவர் வந்து அப்பன் என்பது அவ்வளவு கண்ணிய குறைவான வார்த்தை இல்லையே, அப்பன் மாண்புமிகு அப்பன், மரியாதைக்குரிய அப்பன் இப்படின்னெல்லாம் சொல்ல, இந்த கேவலங்கட்ட அரசியலுடைய நீட்சி போய்கிட்டே இருக்குது. இப்போது இவர்களை பொறுத்தவரையிலையும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற எவரும் அந்த தூத்துக்குடி பக்கத்து வந்துடக்கூடாது, வந்து கருத்து சொல்லிடக்கூடாது, கருத்து சொன்னாலே பிரச்சனை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். தமிழிசை கருத்து சொன்னால் வந்து தமிழிசை வந்து அரசியல் பேசுகிறார் அப்படின்னு, அப்புறம் அரசியல் யார் தான் பேசுகிறது? அங்கே உள்ள மக்களினுடைய நிலைமை குறித்து கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத இந்த அரசை குறித்து யாராச்சும் ஒருத்தர் கவலை கருத்து சொன்னால் அவங்க வந்து கருத்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது இது ஒரு பக்கத்து இருக்குது. இப்போ அவங்க என்ன, நிர்மலா சீதாராமன் அவங்க இருந்து வந்தாராங்க, அதாவது இப்போது தூத்துக்குடியில் பார்வையிட்டுட்டு செய்தியாளர்கள் சந்திப்பில் கேட்டதுக்கு வந்து இதை தேசிய பேரிடரெல்லாம் அறிவிக்க முடியாது, இதற்கு முன்னாடி எந்த அரசும் எந்த ஒரு சூழலிலும் தேசிய பேரிடர் என்கின்ற வார்த்தையை கையாண்டதே இல்லை, அதனால் இதை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது. உங்களுக்கு வேணா வந்து ஆர்பிஐ மூலமாக, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மூலமாக நீங்கள் ஏதாச்சும் தொழில் கடன்கள் இது மாதிரி கேட்டிங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அதை கன்சிடர் பண்ணும் அப்படின்னு. அவ்வளோ திமிரு அந்த அம்மாவுக்கு வந்து, அவ்வளோ திமிருன்னு தான் சொல்லணும், வேறு எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் இவங்க யார் அப்பன் வீட்டு காசு அப்படின்னு உதயநிதி பேசுகிறதும், அவங்க யார் அப்பன் வீட்டு காசுன்னு அவங்க பதில் சொல்கிறதும் பேசும் பொழுது, இவங்க ரெண்டு பேர் அப்பன்களும், அதாவது இந்த ரெண்டு பேருனுடைய மூதாதையர்களுக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன தொடர்புங்கிற சிந்தனை நமக்கு வருது. நிர்மலா சீதாராமன் வந்து பூண்டு ஊறுகாய் பற்றி பேசும் பொழுது பூண்டு உடம்புக்கு நல்லதில்லை, பூண்டு உடம்புக்கு நல்லதில்லை, நீங்கள் பூண்டை தவிர்த்திடலாம் அப்படிங்கிறது.
அது மாதிரி அதாவது மரபு வழியிலேயே இவர்களுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மண்ணிற்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் இந்த தொடர்பே இல்லாத ரெண்டு பேர் வந்து யார் அப்பன் வீட்டு காசு, யார் அப்பன் வீட்டு சொத்து அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மாதிரியான ஆட்கள் என்ன சொல்லணும்னா, இது ரெண்டு இந்த இடமானது, இந்த மக்களானது எவன் அப்பன் வீட்டுக்கும் சொந்தமானவர்கள் இல்லை, இந்த காசும் உங்கள் ரெண்டு பேர் அப்பன் வீட்டுக்கும் சொந்தம் இல்லை, நாங்கள் கொடுக்குற வரி பணம் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இப்போ பாருங்களேன், நிர்மலா சீதாராமன் என்கின்ற ஒரு சக்தி வாய்ந்த அமைச்சர், அதாவது உலகின் சக்தி வாய்ந்த பெண்மணிகளில் நிர்மலா சீதாராமன் அவர்களும் வந்து இன்க்ளூட் ஆயிட்டாங்க அந்த பட்டியலில். ஆனால் அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த பெண்மணியை இந்த அதிகாரம் செலுத்தக்கூடிய உயரமானது ஒருத்தர் கூட வாக்கு செலுத்தலை. Nirmala Sitharaman member of parliament, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாக்கு செலுத்தப்பட்ட ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் உறுப்பினர் இல்லை அப்படிங்கிறது இது ஒன்று. அதாவது அந்த அம்மா பேசும் பொழுது வந்து அப்பன் வீட்டு சொத்துன்னு இவங்க அப்பா இல்லாமல் இவங்க அமைச்சர் ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லி, அது உண்மைதான். கலைஞர் இல்லாமல் மு.க. ஸ்டாலின் என்கின்றவருக்கு முகவரியே கிடையாது. மு.க. ஸ்டாலின் என்கின்ற அவர் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் என்கின்றவருக்கு முகவரியே கிடையாது. ரெண்டு பேருக்குமே முகவரி கிடையாது. இப்போ என்ன தோணுது அப்படின்னு சொன்னால், இப்போது இவங்க வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஏற்கனவே அந்த தூத்துக்குடியில் நின்று தோற்று போனவங்க. அதன் அடிப்படையில் மக்களை வந்து சந்திக்கிறாங்க. சந்தித்து வந்து சில கருத்துக்களை சொல்கிறாங்க. அப்போ அந்த கருத்துக்கு வந்து இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் என்ன தெரியுமா சொல்லப்பட்டது? அவர் ஆளுநர், அவர் ஆளுநர் வேலையை மட்டும் பார்க்க வேண்டும், அரசியல் கருத்துக்களை அவர் சொல்லக்கூடாது. சரி, உங்களுடைய வாதத்தின்படி அவர் ஆளுநர், அவர் ஆளுநர் வேலையை மட்டும் சொல்லட்டும், செய்யட்டும், அந்த வேலையை நம்ம உறுதியாக அதை வந்து நம்ம ஏற்றுக்குவோம். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் எந்த துறைக்கான அமைச்சர் சொல்லுங்கள்? இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர். அதை தாண்டி வேறு எந்த இடத்துலையும் வேலை செய்யக்கூடாது. அதுதான் அமைச்சர்னு ஒன்று கொடுத்துட்டு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்னு சொல்லி கொடுத்துட்டு சென்னையில் இருக்கிற எல்லா கான்ட்ராக்டர்லையும் கமிஷன் வாங்குகிற சேகர் பாபு மாதிரி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறது தான் அமைச்சரவை. இலாக்கா பிரிக்கிறது என்ன? இலாக்கா பிரிக்கிறதோடைய நோக்கமே என்னென்னா, இந்தந்த துறையில் இவர்கள் கவனம் செலுத்தி வேலை செய்யணும், மற்ற துறைகளில் இவங்க கவனம் செலுத்தக்கூடாது அப்படிங்கிறதான். இந்த துறையில் நீ கவனம் செலுத்தணும்னாலே மற்ற துறையில் நீ கவனம் செலுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து உண்மையான செய்தி. அப்போது இந்து சமய அறநிலையத்துறை திரு சேகர் பாபு வந்து சென்னையில் இருக்கிற எல்லா இடத்துலையும் கமிஷன் வாங்குறது, பேசுகிறது, எல்லா அதிகார மட்டத்தையும் அவர் பார்க்கிறது. அதை விட ஒரு படி மேலே போய் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறையை விட்டுட்டு உள்துறை அமைச்சகம், பொதுப்பணித்துறை, இந்த துறை செய்கின்ற வேலையை போய் தூத்துக்குடியில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது அவங்கவுங்க அவங்கவுங்க எல்லைக்குள்ளே நின்று வேலை செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்தவங்களை வந்து கருத்து சொல்லவும் அடுத்தவங்களை குறை சொல்கிறதுக்கும் தகுதியானவங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கென்று ஒதுக்கப்பட்ட இலாக்கா அமைச்சர்கள் அந்தந்த அமைச்சரவை எல்லைக்குள்ளே இருந்து வேலை செய்கிறாங்களா அப்படிங்கிறத சொல்லணும். அப்படி இல்லாமல் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு புத்தி சொல்கிற எந்த அருகதையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. இப்போது இந்த தலைப்புக்குள்ளே வருவோம். அதாவது பாதிக்கப்பட்டு நிற்கிறவன் சென்னையிலேயோ அல்லது தென் மாவட்டங்கள்லேயோ நிற்கிறவன் தமிழன். ஆனால் இந்த அதிகாரம் வந்து தமிழர் அல்லாத திராவிட குடும்பம் என்று சொல்லிக் கொள்கின்ற ஸ்டாலின் குடும்பத்துக்கிட்ட இருக்குது. மாநில அதிகாரம் வந்து தமிழர் அல்லாத ஸ்டாலின் குடும்பத்துக்கிட்ட இருக்குது. அதே போல் மத்திய அதிகாரம் தமிழர் அல்லாத ஆரியர்கள் கைவசத்தில் இருக்குது. இப்போ இவன் அவன் அப்பன் வீட்டு காசாங்கிறான், அவன் அவன் அப்பன் வீட்டு காசாங்கிறான். இவன் வந்தால் பேங்க் லோன் தர்றேன் நீ பொழைச்சிக்கோங்கிறான். இவன் வந்து 6000 ரூபா தான் உனக்கு, அதன் பிறகு இல்லை நான் மத்திய அரசுக்கிட்ட கேட்டேன் அவன் காசை கொடுக்கலன்னு இவன் கையை விரிச்சுக்கிட்டு நிற்கிறான். இப்போ இந்த சூழலில் மக்கள் தெளிவடைய வேண்டியது, காசு கொடுக்குற இவங்க அப்பன்களுக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன தொடர்பு? இவன் கேட்டால் அவன் அப்பன் வீட்டு காசு இல்லைங்கிறான், அவன் கேட்டால் இவன் அப்பங்க வீட்டு காசு இல்லைங்கிறான். சரி, இவங்க ரெண்டு பேர் அப்பன்களும் நம்ம மண்ணுக்கானவங்க இல்லை அப்படிங்கிற ஒரு அரசியல் தெளிவை மக்கள் பெற வேண்டும் என்பதை காணொலி பதிவினுடைய நோக்கமாக பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.